பணியாளர்களிடம் அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்றார். யோவான் 2 அதிகாரம் 5 வசனம்.
இயேசு அவரை பார்த்து, உமக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என விரும்புகிறீர் என்று கேட்டார். பார்வையற்றவர் அவரிடம், ரபூனி, நான் மீண்டும் பார்வை தர வேண்டும் என்றார். மார்க் 10:51.
அவர்கள் பேரச்சம் கொண்டு, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படிகின்றனதே, இவர் யாரோ என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டார்கள். மார்க் 4:41.
சீமோன் மறுமொழியாக, ஐயா, இரவு முழுவதும் பாடுபட்டு உழைத்தும் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஆயினும் சொற்படி வலைகளை போடுகின்றேன். லூக்கா 5:5.
இயேசு அவரிடம், எழுந்து உம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்றார். யோவான் 5:8.
உம்மிடம் வரவும் என்னை தகுதியுள்ளவனாக கருதவில்லை. ஆனால் ஒரு வார்த்தை சொல்லும், என் ஊழியன் நலமடைவான். லூக்கா 7:7.